நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது பெண்களுக்கு நெற்றியில் மச்சம் இருந்தால் என்ன பலன் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது பொதுவாக பெண்களுக்கு நெற்றியில் நடுவில் மச்சம் இருந்தால் அவர்கள் நடுத்தர குடும்பத்தில் பிறந்தாலும் செல்வர் ஒருவருக்கு மனைவியாவார்கள், ஆடம்பரமாய் வாழ்வார்கள். நெற்றியில் விசாலமாய் அமைந்திருந்து அதில் மச்சம் இருந்தால் அவர்கள் வசதியான குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்டாலும் அடிக்கடி பொருளாதார நெருக்கடிகளை அவர்கள் சந்திக்க நேரிடும். சிரமம் வரும்போது நகைகளை விற்பதும் வசதி வந்ததும் மீண்டும் நகைகளை வாங்குவதுமாய் அவர்கள் இருப்பார்கள். அவர்களிடம் சாமர்த்தியம் அதேபோல் பொறுமையும் நிறைந்திருக்கும். எத்தகைய நெருக்கடிகளையும் எளிதாய் அவர்கள் சமாளித்து விடுவார்கள். குடும்ப ரகசியங்களை வெளியிடாமல் பாதுகாப்பார்கள். அதிலே கெட்டிக்காரத்தனமாகவும் இருப்பார்கள். எனினும் சில சமயங்களில் அவசரப்பட்டு செயல்பட்டு காரியத்தை கெடுத்து விடுவார்கள். அதேபோல் நல்ல நண்பர்களை சந்தேகப்பட்டு அவர்களுடைய விரோதத்தை தேடிக்கொள்வார்கள். அவர்கள் தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம் என்று நினைப்பவர்களை அவர்கள் இருப்பார்கள். அதனால் அவர்களிடமிருந்து அதிகமான உதவிகளை எதிர்பார்க்க முடியாது. எப்போதாவது அபூர்வமாய் அவர்கள் உதவி செய்வார்கள். பெண்களுக்கு நெற்றியில் இடப்பக்க மச்சம் இருந்தால் அவர்கள் நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர்களாய் இருப்பார்கள். வறுமையால் பலவித துன்பங்கள் அனுபவிப்பார்கள். ஆயினும் அவர்கள் மன உறுதி நிறைந்தவர்கள். அதனால் எல்லா வகையான துன்பங்களையும் பொறுமையாய் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் புகுந்த வீடு வசதி நிறைந்ததாய் இருக்கும். அவர்கள் பட்ட துன்பங்களுக்கெல்லாம் விடிவு காலம் பிறக்கும். வசதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இவர்கள் வாழ்வார்கள். பொதுவாக பெண்களுக்கு நெற்றியில் வலப்பக்க மச்சம் இருந்தால் அவர்கள் கணவனுக்கு அடங்கிய ஒரு மனைவியாய் நடந்து கொள்வார்கள். மிகுந்த அடக்கத்துடனும் காணப்படுவார்கள். அவர்களுடைய பேச்சிலும் செயலிலும் கண்ணியம் நிறைந்திருக்கும். எல்லாவற்றிலும் பாராட்டப்படும் ஒரு குடும்ப விளக்காய் அவர்கள் திகழ்வார்கள் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.